வகுல்லு மா சிவல்லாஹி ஆலம் வ அன வாஹிதுன் மின் தாலிகல் ஆலம். அல்லாஹ்வை தவிர எல்லாமே அகில உலகம்தான். அது ஆலம் என்று சொன்னால் உலகம், ஆலமூன் அப்படின்னு சொன்னால் பல உலகங்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா உலகங்களையும் படைத்த, பரிபாலித்த, பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வுக்குத்தான் எல்லா புகழும். அப்போ ரப்புல் ஆலமீன்னு சொல்லும்போது அல்லாஹு தஆலா ஒரு ஆலம், ஒரு உலகத்திற்கு மட்டும் ரப் அல்ல, எல்லா உலகங்களுக்கும், பல உலகங்களை எல்லாம் படைத்திருக்கிறான், அனைத்துக்கும் ரப்பு அல்லாஹ். அப்போ இதுல அல்லாஹ்வை தவிர உள்ள அனைத்துமே ஆலம்ல வந்துடும். அல்லாஹ் வேற, ஆலம் வேற. அப்போ ரப்புல் ஆலமின்னா ரப்பு தனித்தவன், ஆலமூன் அதாவது பல உலகங்கள் இருக்குது, அல்லாஹ் படைச்சது. ரப்பு படைப்பாளன், அல் ஹாலிக். ஆலமூன் உலகங்கள் எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்புகள், அல்லாஹ்வுடைய படைப்புகள். அப்போ இந்த எல்லா படைப்புகளும் வரும்போது அல்லாஹ்வை தவிர உள்ள அனைத்துமே வந்துடும் அதுல. அப்போ அல்லாஹ் மட்டும் தனித்தவன். இப்ப இதுல ஒரு மனிதனிடம் உன்னுடைய இறைவன் யாருன்னு கேட்கும்போது, அல்லாஹ்வை பற்றி சொல்லும்போது எல்லாம் அல்லாஹ் படைச்சது, அதுல நானும் ஒருத்தன், அல்லாஹ் தான் ரப்பு. அப்போ அந்த ரப்புக்கு அடிமையாக இருக்கக்கூடியவன் நான். அல்லாஹ் படைச்சிருக்கிறதா இந்த உலகம் ஆலம், இந்த உலக அந்த ஆலமுக்குள்ள ஒருத்தன் நான் அப்படிங்கிற பணிவான வார்த்தையை இங்கே ஒருத்தர் வெளிப்படுத்த வேண்டும். இதன் காரணமாகத்தான் ஒரு மனிதன் தன்னுடைய பணிவை வெளிப்படுத்தும் போது எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான் அப்படின்னு சொல்றார். ஷேக் உசைமீன் குறிப்பிடுறாங்க, புகழ் மாத்திரமல்ல, கண்ணியம், மகத்துவம் எல்லாமே அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரியது. அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிப்பவன் அவன்தானே. அதாவது தனது அருட்கொடைகள் மூலமா, தன்னுடைய நியமத்துகள் மூலமாக அவன்தான் அனைத்தையும் பரிபாலிக்கிறான். நாம யாரையும் பரிபாலிக்கிறோம், நம்ம எதையும் பரிபாலிக்கல, அவன்தான் பரிபாலிக்கிறான். அவன்தான் தான் நாடுவது போல் அவர்களை ஆட்சி செய்பவன். அல்லாஹ் அர் ரப்புனா அவன் ஆட்சியாளனாகவும் இருக்கிறான், அல் மாலிக்காக இருக்கிறான், அவன்தான் மகாராஜாவாக இருக்கிறான். அப்போ அவன் தான் நிர்வகிக்கவும் செய்கிறான். இந்த வான பூமி அனைத்தையும் படைத்து எல்லா உலகங்களையும் படைத்து நிர்வகிக்கின்றான். ஆகவேதான் ரப்புல் ஆலமீன். ஆகவேதான் அவன் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன், அவன் மட்டும்தான் புகழுக்குரியவன், அவன் மட்டும்தான் எல்லா கண்ணியத்திற்குரியவன், மகிமைக்குரியவன் அப்படிங்கிறாங்க ஷேக் உசைமீன். இப்போ இதுல மூலத்துல ஆலம் அப்படிங்கிறது உலகம்ங்கிற வார்த்தையை குறிக்கிற வார்த்தை, சரியா? இப்போ இந்த சொல் இப்படி ஒரு வார்த்தை வந்திருக்குன்னா ஷேக் உசைமீன் சொல்றாங்க, ஆலம் அப்படின்னு சொன்னா அரபியில அடையாளம்னு அர்த்தம், அல்லது ஒரு ஆதாரம், ஒரு அத்தாட்சி, ஒரு சான்று. சரி, ஆலம்னா ஒரு அடையாளம்.
அலம் இந்த மாதிரி வருதுனாவே அந்த அலம்ங்கிற வார்த்தையே ஒரு அடையாளத்தை குறிக்கிற வார்த்தை, அதிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தான் இதெல்லாம். அப்போ அகில உலகம் அனைத்துமே அதனை படைத்து ஆட்சி செய்யக்கூடிய நிர்வகிக்கக்கூடியவனுக்கு அடையாளமாக இருக்குது. அல்லாஹ்வை பார்க்கல நம்ம கண்ணால, ஆனால் அல்லாஹ்வை பார்க்காவிட்டால் இந்த உலகத்தெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? அல்லாஹ்வுக்கு ஒரு அடையாளமாக ஆதாரமாக இருக்குது. அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம். ஆகவேதான் இதுக்கு ஆலம்னு பேர். ஏன் ஆலம்னு பேர் வந்திருக்குது அப்படின்னா இது அடையாளமாக இருக்குது. எதுக்கு அடையாளம்? அல்லாஹ் தான் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாக்கிறான், இயக்கி கொண்டிருக்கிறான், நிர்வகிக்கின்றான், ஆட்சி செய்கின்றான். எதை? இந்த வானபூமி அனைத்தையும். அப்போ வானபூமி அனைத்தையும் ஆட்சி செய்கிறான்றதுக்கு அடையாளம் என்ன அப்படின்னா இதுதான். இதை பார்த்தா இது ஒரு அடையாளம், சான்றாக இருப்பதால் இதற்கு ஆலம் என பெயர் வந்தது. ஆம், அகிலத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளிலும் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கு ஆதாரம், சான்று இருக்கிறது. அதே மாதிரி இது எல்லாமே இருந்தாலும் நிறைய கடவுள்கள் இல்லை, ஒரு கடவுள் தான், ஒரு இறைவன், அவன் தான் அல்லாங்கிறதுக்கு இது அடையாளம். ஏன்னா நிறைய கடவுள்கள் இருந்திருந்தா இப்படி எல்லாமே ஒரு நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்டு இப்படி இருக்கவே முடியாது, எல்லாம் சிதஞ்சு சின்ன பின்னமாக ஆயிருக்கும். ஒரு இயக்கம் ஒரு ஒழுங்காக சீராக நடந்து கொண்டு இருக்க இருக்காது அப்படிங்கிறது ஷேக் உசைமீன் ரஹிமகுல்லா இங்கே குறிப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஒரு கருத்து.